Margazhi Month என்பது பக்தியில் தொடங்கி ஞானத்தில் நிறைவு பெறும் ஒரு தெய்வீக காலம். அந்த மார்கழியின் ஆழத்தை நமக்கு உணர்த்தும் அரிய பொக்கிஷமாக திகழ்வது திருவெம்பாவை. திருவெம்பாவை பாடல்கள் கேட்பதற்கு இனிமையான இசை மட்டுமல்ல, ஆன்மாவை உலுக்கும் ஒரு தத்துவ அழைப்பு.
பாசம் பரஞ்சோதி கெண்பாய் இராப்பகல் பாசம் பரஞ்சோதி கெண்பாய் இராப்பகல் நாம் பேசும்போதே போதி போதாரம லீகே பேசும்போது எப்போதி போதாரமளி கே நேசமும் வைத்தனையோர் நேரிழைய நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் மீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோக தேசன் சிவலோக தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பாய ஆரேலோரெம்பாவாய் ஈசனார்க்கு அன்பாய ஆரேலோரெம்பாவாய்.
பாவாய்.
மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவையை பக்தியுடன் கடந்து ஞானத்தின் உச்சத்தை நோக்கி நம்மை அழைத்து செல்கின்றது. ஒவ்வொரு பாடலிலும் அகங்காரம் விலகும் நிலை, மெய் உணர்வு பிறக்கும் தருணம், மனிதனின் ஆன்மா இறைவன் ஒன்றிணையும் அனுபவம் மிக நுணுக்கமாக பதிந்துள்ளது. இந்த ஆழ்ந்த கருத்துக்களை விளக்கமின்றி கேட்பது பெருங்கடலை தொட்டு திரும்புவது போலாகும். விளக்க உரை திருவெம்பாவையின் சொல்லடுக்குகளுக்குள் மறைந்திருக்கும் தத்துவத்தையும் ஞான சுடரையும் வாழ்க்கை உண்மைகளையும் வெளிச்சம் போட்டு காட்டுகின்றது. அது இறைவனை அடைய வேண்டிய உள் பாதையை நமக்கு தெளிவாக சுட்டி காட்டும் ஒரு ஆன்மீக வழிகாட்டி.
திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி. மாட்சிமை மிக்க மக்கள் தொலைக்காட்சி நிறுவனத்தார்க்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவெம்பாவை இரண்டாவது பாடலை இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் என்று தொடங்குகிற பாடல். இந்த பாடலில் எடுத்த உடனேயே பரஞ்சோதி என்று பெருமான் குறிப்பிடப்பெறுகிறார். ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்பார் அருணகிரிநாத பெருமான். ஜோதி கடலறியா ஆசானும் சுத்த விழலெனவே நித்துவிடு என்பார் தருமையாதீன குரு முதல்வர் குருஞான சம்பந்த பெருமான். நம்முடைய மணிவாசக பெருமான் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை என்று அடுத்து வருகிற பாடல்களிலே குறிப்பிடுகிறார். முதற் பாடலிலே ஆதியும் அந்தமுமில்லா அரும்பெரும் ஜோதி என்று குறிப்பிட்ட பெருமான் இங்கே பரஞ்சோதி, அந்த பரஞ்சோதிக்குத்தான் என்னுடைய அன்பு என்றெல்லாம் குறிப்பிடுவாயே இந்த பெண், அந்த பெண்ணை துயிலெழுப்ப வேண்டும். அதனால் இங்கே அழக நம்முடைய மணிவாச பெருமான் பாடுகிற பொழுது பாசம் பரஞ்சோதி என்று பாடுகிறார். ஆனால் இந்த அற்புதமான இந்த ஜோதியை பற்றி சொல்கிற பொழுது நம்முடைய அத்தியாச்சிரம சுத்தாத்துவித வைதிக சைவ சித்தாந்த ஞானபானுவாக விளங்குகிற ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாஸ் சுவாமிகள் ஜோதி, இந்த ஜோதி என்பது மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஒரு சொல்லாட்சி. அதனால பெருமான் ஜோதிப்பிரானாக எழுந்தருளியிருக்கிறான். அதனால பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய். அதனால வெளியில குழுமி இருக்கிற மகளிர் எல்லாம் உள்ளே துயில்கின்ற பெண்ணை பார்த்து, ஏ பெண்ணே நீ என்ன சொல்லுவ, என்னுடைய பாசம் எல்லாம் பரஞ்சோதியாகி இறைவனுக்கு என்று தானே நீ சொல்லுவாய். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய். இராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும், இரவு பகலாக நாமெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம்ல, அப்பெல்லாம் இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தியே அப்படின்னு சொல்றது போல வருகிற பகுதி இது. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது. ஆனா இப்ப என்ன செய்யற, அமளிக்கே நேசம் வைத்தனே. அமளின்னா படுக்கை, அந்த மெல்லிய படுக்கை. எப்பவுமே படுக்கையில் படுத்த காலையில் எழுகிற நேரத்துக்கு தான் கொஞ்சம் அசதியாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் நேரம் உறங்கலாமான்னு தோணும். அப்படி இயல்பாக இருக்கிற நிலை வரலாமா? அதனால் என்னன்னா, இது அதிகாலை பொழுது, அம்பலவனாகிய பெருமானை நாம் சென்று பாடி பரவ வேண்டிய அற்புதமான காலம் அல்லவா இது. ஆகையினால அமளிக்கே நேசமும் வைத்தனையே நேரிழையீர். உடனே அந்த பெண்ணு சொல்கிறா, உள்ளே இருந்தவ உள்ள உறங்கி கொண்டிருந்தவ விழிச்சு வெளியில் இருக்கிற பெண்களை பார்த்து, நல்ல ஆபரணங்களை எல்லாம் அணிந்த பெண்களே, அதாவது நேரிழையீர், சீச்சி இவையும் சிலவோ விளையாடு இயேசும் இடம் இதோ. இப்போதான் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதா எங்களை ஏன்னா வந்து இப்படி கேலி கிண்டல் செய்யறது நம்ம இயல்பாக சொல்லுவோம் இல்லையா? அதனால சீச்சி, இந்த சீச்சிங்கிற சொல்லாட்சியை அழகா நம்முடைய குருஞான சம்பந்த பெருமான் சீச்சி சினமே தவிராய் திருமுறைகளோதாய் மனமே உனக்கு என்னவாய் என்று அழகா சொல்லுவார். அதனால சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலவன். அந்த சிற்றம்பலம்ங்கிறது தில்லை சிற்றம்பலம், பெரும்பற்ற புலியூர் என்று சொல்லுகிற சிதம்பரம். அதனால அந்த சிதம்பரத்தை வந்து நம்ம பொது குகை தில்லை என்றெல்லாம் போற்றுவோம். தீர்த்தம் என்பது சிவகங்கையே, ஏத்த அருந்தலம் எழிற்புலியூரே, மூர்த்தி அம்பல கூத்தனதுருவே என்பார் குமரகுரு சுவாமி. மணிவாசக பெருமான் பல காலம் அதாவது தில்லையிலே, அதாவது கீழே கோபுர வாயில் வழியாக எழுந்தருளி அம்பலவாணரை கண்டு தரிசித்தார் என்று சொல்வது மரபு. அந்த வகையிலே தில்லை சிற்றம்பலவனை நாமெல்லாம் பாடி பரவி வணங்குவது என்கிற நிலையிலே இங்கே தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பு ஆர்யாம் ஆர் ஏலோர் எம்பாவா என்று வருகிற இடம் இது. அதனால இந்த பாடலை அதாவது தில்லை சிற்றம்பலமாகிய அதாவது நம்ம சைவர்களுக்கெல்லாம் கோயில் என்று சொன்னாலே சிதம்பரம். ஆகையினால அத்தகைய அருமையான சிதம்பரத்தை, தில்லையை இந்த பாடல்ல நினைவு கூறுகிறார் நம்முடைய மணிவாசக பெருமான். மிக சிறப்பான இந்த பாடல்ல பரஞ்சோதி என்ற சொல்லாட்சியும் இந்த அதே சமயத்தில் இந்த பாடல்ல குறிப்பிடுகிற பொழுது இந்த அமளி என்ற ஒரு சொல்லாட்சி, அதாவது என்னன்னா, அதாவது அதாவது ஐந்து வகையான அதாவது பஞ்ச சயனம் என்று சொல்லுகிற நிலையிலே இருக்கிற படுக்கை. அதனால இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டில் பள்ளி அறை என்று ஒரு வழிபாடு சிவாலயங்களில் நடைபெறுகிற பொழுது பார்த்தா பெருமானை எழுந்தருளி செய்கிற பொழுது பள்ளி அறையில் பார்த்தீங்கன்னா ஒரு மென்மையான ஒரு மெத்தை இருக்கும். அதனால் மக்கள் அதாவது படுத்து உறங்குவதற்கு ஒரு நல்ல படுக்கை அமளி என்று சொன்னால் அது இலவம் பஞ்சாக இருப்பது சிறப்பு. அதனால இலவம் பஞ்சில் துயில் என்று நம்முடைய பெரியவர்கள் எல்லாம் கூட சொல்லுவாங்க. அதனால அமளிக்கு நீ நேசம் வைத்தது தவறு. நீ யாருக்கு நேசம் வைக்க வேண்டும்? நீயே சொன்னாய் பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய். அதுவும் இரவு பகல் நேரம் எல்லா நேரத்திலையும் அவருக்கு தான் என்னுடைய பாசம் என்று சொன்னாயே, நீ இன்னுமா உறங்கிக் கொண்டிருக்கிறாய், எழுந்திரு என்று அழைப்பதாக வருகிற பாடல் இந்த அற்புதமான பாடல். அதாவது தேவர்களெல்லாம் வந்து வணங்குகிறார்கள் என்று சொன்னால் இறைவன் கூசுவார். அவங்கெல்லாம் பதவி செல்வாக்கு அவர்களுடைய பெருமைக்காக வழங்குகிற நிலையிலே வருவார்கள். ஆனால் அடியார்கள் அப்படி இல்லை. அவங்கெல்லாம் வீடும் வேண்டா விரலின் விளங்கினார் என்று சொல்வார் தெய்வ சேக்கிழார் பெருமான். அதனால் அப்படிப்பட்ட அடியார்கள் வணங்குகிற பொன்னார் திருவடி. அதனால் அப்படிப்பட்ட பொன்னார் திருவடிக்கு ஒன்றுண்டு விண்ணப்பம் என்பார் நம்முடைய அப்பர் சுவாமி. அப்படிப்பட்ட திருவடி அல்லவா. அதனால் கூசும் மலர்பாதம் பொக்கம் மிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பன் அவர் தம்மை நாணியே. அதாவது இறைவனிடத்துல போய் எனக்கு அது வேணும் இது வேணும்னு இயல்பாக கேட்டு, அதாவது அவரே மணிவாசக பெருமானே குறிப்பிடுவார், வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுதும் தருவோயினி வேண்டும் அயன்மார்க்கு அறியோயினி வேண்டி என்னை பணி கொண்டாய் வேண்டி நீயாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே என்று அழகா பாடுவார். எது எமை பணி கொடுமாறு அது கேட்போம் என்று பின்னால வருகிற பாடல்களில் சொல்ல இருக்கிறார் நம்முடைய மணிவாசக பெருமான். அப்படி இருக்கிற பொழுது அந்த பெருமானிடத்திலே போய் எதை கேட்பது அவருக்கே தெரியும். உள்குவார் உள்கிற்றெல்லாம் உடன் இருந்து அருதி என்பது நம்முடைய சைவ திருமுறை. ஆகையினாலே பெருமான் வந்து அடியார்களிடத்திலே பேரன்பு கொண்டு அடியார்களுக்கு ஆவண செய்து உதவுகிற பெருங்கருணையாளன். அதனால தான் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை என்று நம்ம பார்க்கிறோம் அடுத்து வருகிற பாடல்களில் கூட. அப்படிப்பட்ட நிலையிலே அந்த பெருமான் எல்லா தலங்கள்லையும் எழுந்தருளி இருந்தாலும் சைவர்களுக்கு கோயில் என்று சொல்லுகிற தில்லை, அதாவது சிதம்பரத்திலே கோயில் கொண்டு எழுந்தருளி இருக்கிறான். அத்தகைய பெருமானை, அதாவது நிறுத்த கீத வாத்தியம் என்று சொல்லுகிற கொட்டு ஆட்டு பாட்டுகந்த கூத்தனின் புகழ்பாடி அல்லவா நாம் இந்த அற்புதமான நோன்பை கொண்டாட வேண்டும் என்கிற நிலையிலே இந்த பாடல் நமக்கு விளக்கம் தருகிறது. நன்றி, வணக்கம்.
இந்த தெய்வீக பயணத்தில் பங்கு பெற்று கேட்டு உணர்ந்து மகிழ்ந்து இணைந்த அனைவருக்கும் நன்றியுடன் அருள் தரும் மார்கழி என்ற இந்த நிகழ்ச்சியை இறைவன் அருளோடு இங்கே நிறைவு செய்கின்றோம். மீண்டும் அடுத்த நாளுக்குரிய பாசுரங்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.